Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பரங்கிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மாதிரி நாங்கள் பிஞ்சு பரங்கிக்காய் எடுத்திருக்கோம். இவ்வளோ பெருசு பரங்கிக்காய் வந்து நீங்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இதே மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. வாங்க பரங்கிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் போட்டுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு கட் பண்ணி எடுத்துருக்கோம். நல்லா அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினோடனே ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பரங்கிக்காய் வந்து நல்லா வந்து கழுவி எடுத்து அதோட இந்த ஸ்டேஜில் வந்து அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்லைஸ் வந்து பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ என்னடா இவ்வளோ பெருசு போடுறோன்னு பார்க்காதீங்க. பாருங்களேன், சூப்பராக அப்படியே வந்து எல்லாம் சுருண்டு நல்லா வதங்கிடும். கழுவி இதோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பரங்கிக்காய் வறுவலுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
தண்ணியெலாம் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ காயை வந்து நமக்கு தண்ணி விடுறதுனால நம்ம தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா இதில் கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து காரத்துக்கு தகுந்த அளவு போல் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவு போல் நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இதே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இதே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடுது. அந்த தண்ணியிலே வந்து காய் நல்லா வெந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அடிக்கடி நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்திங்களா காய் நல்லா நமக்கு வந்து தண்ணி விட்டுருக்கு. அந்த தண்ணியிலே வந்து காய் நல்லா வந்து சுருண்டு நல்லா வெந்துடும். பார்த்திங்களா எப்படி நல்லா வந்து இப்பயே கொஞ்சம் சுருண்டு நல்லா வெந்துட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இது காம்பினேஷன் வந்து கிள்ளி போட்ட சாம்பார் தயிர் சாதத்தோடு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ பெருசு போட்டோம். காய் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம், அவ்வளோ பெருசு போட்டோம். நல்லா நமக்கு வந்து இதே மாதிரி நல்லா சுருண்டு வந்திருக்கு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக சுருண்டு நமக்கு வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா இதே மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வந்து நமக்கு வந்து தட்டு போட்டு அடிக்கடி மூடி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வந்து இதே மாதிரி நல்லா வந்து வதங்கிடும். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு வந்து காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா எவ்வளோ எவ்வளோ பெருசு போடணும், காய் நல்லா சுருண்டு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இதோட வந்து கிள்ளி போட்ட வெள்ளை சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.